தமிழ்நாட்டுக்கு வந்து அந்த ராமேஸ்வரம் பாலத்தை திறந்து வைக்கிற ஒரு விழாவில் பிரதம மந்திரி எப்படி பேசினாரு? நாங்க எவ்வளவோ கொடுத்துட்டோம், ஆனா இங்க சில பேரு அழுதுகிட்டே இருக்காங்க, அவங்களுக்கு அழத்தான் தெரியும், அவங்க அழட்டும். இப்படி ஒரு பிரதமர் பேசி இது வரைக்கும் அரசியல் வாழ்வுல கேட்டதே இல்லை. எங்களுக்கு நிதி வந்து சேரல சரியான முறையில என்று தமிழ்நாட்டின் முதலமைச்சர், தமிழ்நாட்டுடைய நிதி அமைச்சர் பேசுறாங்க. இவங்களை பார்த்து அழுகுறாங்க, அழுதுகிட்டே இருக்கட்டும், அவங்களுக்கு அழத்தான் தெரியும் என்று ஒரு பிரதமர் பேசலாங்களா? ஐயா, நாங்கள் அழல, அழ எனக்கு தெரியாது, இது எங்களுடைய உரிமை குரல். 24 தேர்தலில் எடப்பாடியார் என்ன பேசினாரு, ஜெயக்குமார் என்ன பேசினாரு, பாஜகவோட சேர்த்து நின்னா எங்களுக்கு எடுத்த எடுப்புலேயே சிறுபான்மையோர் ஓட்டு இல்லாம போகுது, எனவே மக்களவை தேர்தலில் நாங்க பாஜகவோட கூட்டணி இல்லை. மக்களவை தேர்தல் மட்டுமல்ல, 2026 சட்டமன்ற தேர்தலிலும் பாஜகவோட கூட்டணி இல்லை என்று எடப்பாடியார் அறிவிச்சாரு. நண்பர் ஜெயக்குமார் அவருடைய செய்தி தொடர்பாளர் இன்றுமில்லை என்றும் இல்லை. 2024 அதிமுக வாங்கின ஓட்டு, அதான் ஒரே வாக்கியத்துல சொன்னா பாஜகவை எதிர்த்தும் வாங்கிய ஓட்டு.